எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம், பொன்னி மருத்துவமனை.
உளவுத்துறைக்கு தகவல் சொல்லியிருக்கோம், பப்ளிக் மீட்டில் பேசியிருக்கோம். பல லட்சக்கணக்கான கோடிக்கான போதைப் பொருள் வந்து அது முழுக்க பயங்கரவாத அமைப்புக்கு அந்த நிதி போய் சேருது. குறிப்பாக ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி பகுதியெல்லாம் வந்துட்டு இப்போ சமீபத்தில் ஒரு ஆளுங்கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய சாபர் சாதிக்கிறவர் கைது பண்ணியிருக்காங்க. பல ஆயிரக்கணக்கான கோடிக்கான போதைப் பொருள் வந்து இப்போ வெளிநாடுகளுக்கு அனுப்பிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து நாம் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த உளவுத்துறை என்ன பண்ணுன்னு தெரியல. ஒரு காவல்துறையினுடைய தலைமை அதிகாரி டிஜிபி தலைமை அங்கே போய் போட்டோ எடுக்கிறாரு. முதலமைச்சரும் அவரோட ஒரு நெருக்கமாக இருந்திருக்காங்க, அதில் பதவி வாங்கியிருக்காரு. இதெல்லாம் இப்படி ஒரு ஆள் பண்ணியிருக்காருன்னு இந்த அரசாங்கத்துக்கு மேலே ஒரு நம்பிக்கை மக்களுக்கு போகுது. ரெண்டாவது வந்து இது நம்ம அரசாங்கங்கிற ரீதியில் தான் அவங்கெல்லாம் செயல்படுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறை கை கட்டப்பட்டுன்னு தான் நினைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இதெல்லாம் உளவுத்துறைக்கு தெரியாமல் இல்லை, அங்கேருந்து வருது. இன்றைக்கி அதிகமான கல்லூரிகளில் இந்த போதைப் பொருள்லாம் விற்கிதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறைக்கு தெரியும். ஏதோ அவங்க வந்து கையூட்டுன்னு தான் சொல்லணும். ஸ்டேஷனுக்கு மாசமான இவ்வளோ வரணும் அப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கறனால இது ஒன்றும் லோக்கல் இருக்கக்கூடிய எஸ்பி கான்ஸ்டபிளோ எஸ்பிஎஸ்ஐக்கோ தெரியாமலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சே விட்டுருக்காங்க. இதை வந்து இந்த அரசாங்கம் வந்து கவனிக்கலைன்னா இந்த தமிழ்நாடு ரொம்ப மோசமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த தேர்தலையும் கூட அது எதிரொலிக்க தான் நம்ம.
இந்த லோக்சபா தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு?
இந்த முறை அரசியல் கட்சி இல்லை. ஆனால் யார் இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து வாக்களிக்கணும்னு இந்துக்களை வற்புறுத்துகிறோம், வேண்டிக்கிறோம். குறிப்பாக நம்ம சில கோரிக்கைகளை தொடர்ந்து அனுப்பிச்சிட்ருக்கோம். மதமாற்ற தடை சட்டம், மசூதி தடை சட்டம், இந்த போதைப் பொருள்லாம் கண்ட்ரோலுக்கு வரணும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும், இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வச்சுருக்கோம். இந்த கோயிலினுடைய வந்து முஸ்லீம் சொத்து, மசூதி சொத்து வந்து முஸ்லீம் இடத்துலையும், சர்ச் சொத்து கிறிஸ்தவத்தில் இருக்கிற மாதிரி இந்துக்களுக்கு தனி வாரியம் அமைக்கணும் தொடர்ந்து கேட்டுட்ருக்கோம். இப்படி இந்த எந்த கட்சி கோரிக்கை ஏற்றுக்குதோ அவங்களுக்கு இந்து முன்னணி ஆதரவு.
ஓகே.
மற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.